ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டு காலமாக நாங்கள் ஒன்றாக படித்து ஒன்றாக பழகிய எழுதுகை நண்பர் அவர். கட்சிகளுக்கெல்லாம் அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எங்களுடைய நட்பு என்பது பிரிக்க முடியாத ஒரு நட்பாக என்றைக்கும் இருந்தது. திடீரென்று ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் கூட பெரியார் தெருவில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வருவார், எங்களிடத்தில் பேசுவார், அன்போடு இருப்பார். அப்படிப்பட்ட தமிழின உணர்வாளராகவே அவர் இருந்தார்கள். எல்லா தலைவர்களிடமும் பண்போடும் பாசத்தோடும் பழகக்கூடிய அவர், நாங்கள் இருவரும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த நேரத்தில் ஒருவருக்கொருவர் எதிர்முகாமை சார்ந்தவர்கள் என்றாலும் எங்களுடைய நட்பு என்பது இருக்கிறத அது ஒருபோதும் குறைந்ததில்லை. அவருடைய தமிழ் தொண்டு நாளறிந்த ஒன்று. தமிழுக்காக அவர் செய்த பல்வேறு ஆற்றல் மிகுந்த ஆளுமைகள் வரலாறாக என்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கு மணியார்டர் மற்ற இடங்களிலே பெரிய அளவிற்கு தமிழிலே இருக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்தில் அவர் போராடி தமிழுக்கு உரிய இடத்தை அவர்கள் கொடுத்தவர்கள். கடைசி வரை ஒரு போராளியாகவே அவர் வாழ்ந்து கொண்டு நடைப்போராளியாகவும் கடைசியிலே தமிழுக்காக இருந்தவர் என்றைக்கும் வாழ்வார். புரட்சி கலைஞர்கள் சொன்னதைப் போல தமிழ் தொண்டன் சாவ தமிழுக்கு தொண்டு செய்தோர் சாவதில்லை என்று சொன்னார்கள். ஆகவே வரலாற்றில் என்றைக்கும் குமரியாகவே, தமிழ் குமரியாகவே அவர் தொடர்கிறார். அவருடைய நினைவை போற்றுவோம். அவருடைய பொது வாழ்க்கை ஒழுக்கம் நிறைந்த பொது வாழ்க்கை, எளிமை நிறைந்த பொது வாழ்க்கை, உண்மையான காந்திய தொண்டராகவும் காமராஜருடைய தொண்டராகவும் கலைஞருடைய நேசிப்பாளராகவும் இன்றைய அரசினுடைய யா சிறந்த ஆதரவாளராகவும் இருந்தார்கள். அவருக்கு பொருத்தமாக திராவிட மாடல் ஆட்சி அவருக்கு தகைசால் தமிழர் விருது கொடுத்தது மட்டுமல்ல, அவருக்கு அரசாங்க இறுதி மரியாதை என்று முதல்வர் அவர்கள் அரசு அறிவித்திருப்பது தமிழ் கூறும் நல்லுலகத்தினுடைய நன்றிக்கும் நினைவிற்கும் என்றைக்கும் உரியது. எனவே என்றும் குமரி குமரியாகவே வாழ்கிறார், அவர் மறைவதில்லை.